எதிர்க்கட்சிகள், வழக்கறிஞர்கள் மற்றும் சட்ட வல்லுநர்களின் கடும் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் இன்று முதல் நாடு முழுவதும் அமலுக்கு வந்துள்ளன. நம் நாட்டில் ஆங்கிலேய காலனித்துவ காலம் தொடங்கி நடைமுறையில் இருந்து வந்த IPC எனப்படும் இந்திய தண்டனை சட்டம், CRPC எனப்படும் இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம் மற்றும் IEC எனப்படும் இந்திய சாட்சிகள் சட்டம் ஆகியவை நேற்று நள்ளிரவுடன் காலாவதியாகிவிட்டன. இவைகளுக்கு பதிலாக முறையே பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா மற்றும் பாரதிய சாக்ஷியா அதிநியம் என்று பெயரிடப்பட்ட புதிய சட்டங்கள் அமலாகியிருக்கின்றன. கடந்த குளிர்கால கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த 146 எம்பிக்களை இடைநீக்கம் செய்துவிட்டு இந்த மூன்று புதிய சட்டங்களுக்கான மசோதாக்களை ஒன்றிய பாஜக அரசு நிறைவேற்றியது. சட்டத்தின் பெயர்கள் ஆங்கிலத்தில் தான் இருக்க வேண்டும் என்பது போன்ற முக்கிய அம்சங்களை புறந்தள்ளி வாயில் நுழையாத பெயர்களை சூட்டி இந்த சட்டங்களை ஒன்றிய அரசு அமல்படுத்துகிறது என்பது எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டு. குற்றவியல் சட்டங்களில் செய்யப்பட்டுள்ள புதிய மாற்றங்களால் நீதிமன்ற பரிபாலன முறை பெரிதும் பாதிப்புக்கு உள்ளாகும் என்பது சட்ட வல்லுநர்கள் மற்றும் வழக்கறிஞர்களின் ஒருமித்த புகார். இந்த புதிய சட்டங்களின் அமலாக்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வழக்கறிஞர்களின் போராட்டங்களும் நடைபெற்று வந்தன. ஆனால் தற்போதைய காலச்சூழலுக்கு ஏற்ற சட்டங்கள் இல்லை என்றும் குற்றங்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்ற நோக்கிலும் இந்த புதிய சட்டங்களை அமல்படுத்தியிருப்பதாக ஒன்றிய அரசு விளக்கம் அளித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.